என் உள்ள ஜனாதரே உலகாலு பிராணநாதரே,
தேவி பார்வதா.
என்ன செடிகள் கொண்டு உங்கள் ஆசை நாடு கொண்டு
ஆகட்டும் தேவி.
சுவாமி மன்னா,
தேவி பார்வதா.
எங்கு மனம் வாடுதே என் மன்னவா, என் மன்னாதா உந்த பாதம் மலரடியே நாத போற்றி கொண்டேன். தமிழாதாரமே உன்னை பாதாரமா
ஆகட்டும் பார்வதா. தேவி
நான் பணிந்தேனே ஆயிரம் மலரை கொண்டு இந்த தேவியாலோ நான் பணிந்தேன். ஆ மன்னவா,
தேவி பார்வதா.
இப்படி வாழ்ந்து கொண்டிரு சுவாமி மன்னா.
தேவி
மல்லிகை முல்லை மறிக்கொழுந்து மட்டுமேர் என்று சொல்லக்கூடிய பல வகையான வாசனாதி மலர்களை கொண்டு வந்து பாதத்தை பணிதேன் மன்னா.
ஆ தேவி பார்வதா.
அப்படியாக இருந்தாலும் சொல்லுங்கள் மன்னா.
ஆ தேவி, மல்லிகை மல்லிகை கோங்க மாந்தாரம் என்று சொல்லப்பட்ட பல ஜாதி புஷ்பங்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதம் கழுவிப்பட்ட ஆடையால் துடைத்து பல ஜாதி புஷ்பங்களை என் பாதத்திலே குமித்து என் பாதத்தை பணிந்தபடியால் இந்த பரந்த உலகத்திலே நீ நீடோடி வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ ஆகட்டும். ஆ ஆ ஆ
ஓம் நமச்சிவாய நமக.
பார்வதா.
ஓம் நமச்சிவாய நமக.
தேவி
ஓம் நமக.
சுவாமி மன்னா,
தேவி
ஓம் சிவாய நமக.
நாம் யாரு? நாம் அதாவது அரண்மனையில் தேவலோகத்தில் இருக்கு கைலாசத்தில் இருக்கும் பொழுது
ஓம் நமச்சிவாயா. ஓம்
ஆ
யாரோ நமச்சிவாயா நமச்சிவாயா என்று ஒரு சத்தத்துடன்
நமச்சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
யாரோ வந்திருக்காங்க.
நம்மை காண வந்திருப்பார் போல.
ஓம் சிவாய நமக.
யாரென்று காண்போமா? அப்படியாகட்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
பக்தா
சுவாமி
பக்தர்களே,
சுவாமி, அம்மை அப்பையில இருவரையும் கண்குளிர கண்டுள்ளேன்.
ஆ
அப்படியாகட்டும்.
உங்களுடைய திருவடி பாதங்களை பணிகிறேன் சுவாமி.
ஆகட்டும் அப்பா.
பாதத்தை பணிந்தபடியால் இந்த சீர் உலகிலே என்றென்றும் தீர்க்க ஆயுசுடன் வாழ்ந்திருப்பார்கள்.
ஆ வாழ்ந்திருப்பாய் தேவி.
சுவாமி, தீர்க்க ஆயுள் ஆயுளுடன் வாழ்ந்து எங்களுக்கு என்ன நிம்மதி?
ஏ
பக்தா
பூலோகத்தை கண்ணமாபுரி பட்டணத்தை தகத்தோடு வரிவலம் செய்து வரக்கூடிய நான் கனகராஜன்.
சரி.
சரி.
என் தேவியால் கனகவல்லி.
ஆ
கனகராஜன் கனகவல்லி.
ஆமாம், திருமணம் நடைபெற்று நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
சரி சரி.
பூலோகத்தில் உள்ள கல்லென்று கண்டதெல்லாம் கணவனாக கருதி நாங்க எங்களுக்கு புத்திர சந்தானமே இல்லை சுவாமி.
ஆ அப்படியா?
ஏப்பா, உனக்கு சொத்தில குறைவா சுகத்தில குறைவா? உனக்கு என்னதான் குறைவு?
சுவாமி, சொத்து சுகமெல்லாம் எனக்கு நான் ராஜபரிவலத்தில் தான் இருக்கிறேன்.
சரி.
சரி,
எனக்கு புள்ளவர இல்லாதபடியால் நான் புழுவு போல் துடிதுடித்து வதித்து வருகிறேன்.
அப்படியா?
ஆமாம், நான் என்ன
கனகராஜா கனகவல்லி, இந்த உலகிலே இருக்கக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் இருக்க, அதாவது அனைவரையும் விட்டு இந்த சிவபெருமான நாடி வந்து என்னிடத்துல நீ வர கேட்டால் நான் என்ன செய்வேன்?
யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் அனிதினமும் படி இழக்கக்கூடிய சிவபெருமான் தாங்கள்.
ஆமா.
அப்படியா?
நான் என்ன பிழை செய்தேன்? எனக்கு புள்ளவரம் கொடுத்தால் ஆட்சி, புள்ளவரம் கொடுக்காவிட்டால் கணவனும் மனைவியும் உங்கள் பாதத்திலே செத்து மடிய போகிறோம் சுவாமி.
ஏன் கனகராஜா கனகவல்லி, அதாவது இந்த கைலகிரி தேடி வந்து சிவபெருமான இடத்திலே நீ குழந்தை வரம் கேட்கிறீங்க.
உண்மைதான்,
எனக்கு திருமணம் முடித்து சில ஆண்டு காலமாகி விட்டது, எனக்கு புத்திரபாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க கைலங்கிரி தேடி சிவனிடத்துக்கு வரத்துக்கு வந்திருக்கீங்க, குழந்தை வரைக்கும் வந்திருக்கீங்க.
உண்மைதான் சுவாமி.
கனகராஜா, நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா?
சுவாமி, என்ன சுவாமி?
ஆ
ஏண்டி கண்ணு அப்படி தூங்குற? அப்பாவை கூட பார்க்காம.
ஐயா, அது என்ன அழகாதையா?
சுவாமி, தெய்வமே, என்ன சொல்கிறாய்?
கனகவல்லி கனகராஜா, நான் அது வரை கொடுத்தா கனகராஜா அது பலிக்காதையா?
ஐயோ இறைவா, என்ன சொல்கிறாய்?
பொறுமையாக இருங்கள்.
ஐயனை போய் வாருவாய் ராஜா உந்த நாடு.
தெய்வமே, என்ன செய்கிறாய் ஆண்டவா?
கனகராஜா கனகவல்லி, கனகராஜா கனகவல்லி, அதாவது சிவபெருமானை தேடி வந்து சிவனிடத்துல வரம் கேட்கும் பொழுது வரம் கொடுக்கலையேங்கிற வருத்தம் வேண்டாம்.
சாமி
அதாவது நான் வரம் கொடுத்தாலும் வரம் பலிக்காது.
சாமி, ஐயா செத்தாலே செத்துடுவேன். இந்த சிவினிடா காலடியே.
சுவாமி மன்னா,
தேவி
சுவாமி,
அம்மா பழனிசாமி,
ஐயோ
உள்ள வர வேண்டும் தாயே.
அம்மா,
கனகராஜா,
பாவம் பாவம், பெண்ணென்றால் இப்படி அழுது புலம்புகிறாளே. சுவாமி மன்னா,
சாமி மாண்டாலே மாண்டிடுவேன் இந்த சிவினிடா பாதத்திலே.
ஆண்டவா,
கனகவல்லி அழுக வேண்டாம்.
தெய்வமே,
அழக வேண்டாம் அம்மா.
கனகராஜா
உள்ள வர வேண்டுமே சுவாமி.
கோபப்படவில்லை. கொஞ்சம் கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, கொஞ்சம் ஏன் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இரு.
அவசரம் படுறேன், எதுக்கு இப்படி மானி பண்ணுவேன் தீயில நான் மானி பண்ணிட்டு அப்படி போகணும்.
சுவாமி
கனகராஜா,
செத்தாலும் செத்துடுவோம் சிவனிடம் காலடிய, மாண்டாலும் மாண்டிடுவான் மகாதேவன் காலடிய.
கனகவல்லி, ஆ சரி
வரம் கொடுத்தால் பாப்போம், வரம் கொடுக்காத விட்டால் உங்களுடைய காலடியே நாங்கள் இருந்து சாவ போறோம் சாமி.
சுவாமி, சாமி, அண்டி வருவருக்கெல்லாம் ஆட்சியை கொடுக்கக்கூடிய தாங்கள் வாழும் இந்த கனகராஜன் என்ன பாவம் செய்தேன் சாமி?
கனகராஜா, கனகவல்லி, சரி
எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை என்கிறாயே.
அழுக வேண்டாம் கனகராஜா. அதாவது ஒரு பாவமும் நீ செய்யவில்லை. அதாவது உன் மனைவிக்கோ தோஷம் இருக்குதப்பா, ஒரு பாவமும் செய்யவில்லை,
நான் ஒரு பாவமும் செய்யவில்லையா? என் தேவியால் தோஷம் பெற்றவளா?
தோஷம் பெற்றவள். அதனால உன் மனைவிக்கோ மூன்று தோஷங்கள் இருக்கிறது.
என்ன
அந்த வரத்தை அளித்தமானால் அந்த கொடுத்த வரம் பலிக்காது. சிவனிடத்தே போனோன் வரம் கேட்டோம், வரம் கொடுத்தார். சிவன் கொடுத்த வரம் பலிதா போய்விட்டதுங்கிறது ஒரு பேர் எனக்கு
அவ பேர் தங்களுக்கு வரும் என்று எங்களுக்கு வரம் கொடுக்க மறுக்கிறாயா?
உண்மைதான்.
சுவாமி, நீ வரம் கொடுத்தால் ஆட்சி, இல்லாட்டினா சிவன் பதியிலே நாங்கள் இருவரும் செத்து மடியத்தான் போகிறோம்.
வேண்டாம் கனகராஜா.
சுவாமி மன்னா,
கனகவல்லி, அதாவது உனக்கோ தோஷங்கள் மூன்று தோஷங்கள் இருக்கிறது.
ஆ ஆ
இந்த சிவன் வரம் கொடுத்தாலும் வரம் பலிக்காது. அதனால
சாமி, என் தேவியால் தோஷம் பெற்றவள் என்கிறாயே, என்ன சாமி தோஷம் பெற்றவள்?
உண்மைதான் கனகராஜா.
சாமி
அதாவது உன்னுடைய மனைவியாகப்பட்டவள் பதினாறு வயது மங்கையான உடனே ருதுவானால் அல்லவா, அந்த ருதுவாகும் பொழுது அந்த தீட்டு துணியாகப்பட்டதை கொண்டு போய் பாறை சந்துக்குள்ள வைக்க அங்க ஒரு நாக சர்ப்பமாகப்பட்டது ஆதிசேஷனாகப்பட்ட நாகன் விட்டு விட்டு அடைகிறான்.
சரி,
அந்த துணியை கொண்டு போய் வைத்த உடனேயே அந்த மொட்டையும் அமைஞ்சது, அந்த நாகமும் செத்துது. அந்த நாகம் சாகும் போது என்ன சொல்லுச்சு?
எப்படி?
அடி சண்டாளி, நான் ஆசபாசத்தோடு குழந்தைகளை பெற்றெடுக்கலாம் என்று சொல்லி நான் முட்டையிட்டு அவகடைக்கும் பொழுது தீட்டு துணியை கொண்டு வந்து வைத்து இந்த முட்டையும் அவிஞ்சு விட்டது, என்னோட உயிரும் போக போகுது, அதனால இந்த மானத்திலேயே கரு ஊட்டினால் ஒன்று ஒரு முகத்துல கரு ஊட்டாத போட்டு முடி சாபத்துன்னு சொல்லி நாகதோஷம் அளித்தது,
சரி, சர்ப்பமானது கண்ணி தீட்டு தாங்க முடியாமல் இருக்கும் தருவாயிலே சாபம் கொடுத்ததா?
சாபம் கொடுத்து விட்டது.
சரி சுவாமி.
மீண்டும் என்ன செய்தார்? அதாவது நாம தூரமா இருக்கிறோமே என்று தெரியாமல் படிக்கு இதோ நடந்து வளர்ந்தில வந்து கொண்டிருக்கும் பொழுது கருட பகவான் ஆனப்பட்டது.
சரி
அதாவது குஞ்ச பெருக்கி கூட்டில் விட்டு விட்டு இறை கொண்டு வர சென்றது.
சரி.
உன் மனைவியுடைய நிழல் பட்ட உடனேயே அந்த இறையை கொண்டு கொடுத்த உடனே இந்த குஞ்சும் ஆண்டு மடிந்தது.
ஐயோ
அந்த கருடவனும் தன் உயிரை மாச்சுது. அந்த உயிர் போகும் பொழுது சண்டாளி, நீ இந்த மாதிரி உன்னுடைய நிழல் பட்டு என்னுடைய குழந்தைங்களும் ஆண்டு மடிந்து விட்டது, நானும் இதோ சாக போறேன். அதாவது நான் எப்படி பதறி சாகிறேனோ அது போல உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகட்டும், பொடி சாபத்தை என்று சாபத்தளித்தால் கருடனார்.
ஐயோ ஆண்டவா, கருடனும் சாபம் கொடுத்து விட்டதா?
மீண்டும் என்ன கருடனுடைய சாபம் பெற்றிருக்கார்.
ஆண்டவனே,
அது மட்டுமல்ல, அதாவது அவளை அமர வைத்து குளிக்க வைத்த இடத்துல அருவம் அளித்தது. நந்தி பசுவாகப்பட்டது. கண்ணை கூட்டி கொண்டு அந்த வழியாக வரும்பொழுது அந்த அருவம் மேய்ஞ்சது. அந்த அருவம் மேய்ஞ்ச உடனே அந்த கண்ணும் ஆண்டு மடிந்தது, அந்த பசுவும் ஆண்டு மடிந்தது. மாண்டு மடியும் பொழுது அந்த பசு என்ன சொல்லுச்சு? சண்டாளி நாடு ஆசபாசத்தோட பெற்றெடுத்த குழந்தையும் மாண்டு மடிந்து விட்டது, மடிந்து விட்டது,
கன்று மடிந்து விட்டது. கண்ணி தீட்டு தாங்காமல் கன்று மடிந்து விட்டது.
மடிந்து விட்டது. இதோ நானும் மடிய போகிறேன், அதனால உன் வயிற்றுல கருவு ஒட்டாத போகட்டும் போ என்று சொல்லி சாபத்தளித்து விட்டது. பசு தோஷம், நாகதோஷம், கருட தோஷம், பசு தோஷம், மூன்று தோஷங்களும் இருக்கிறது. அதனால நான் வரம் கொடுத்தால் வரம் பலிக்காதப்பா கனகராஜா.
ஐயோ ஆண்டவா.
ஆ தாயே பராசக்தி.
கேளுங்கள் சபையார்களே, அதாவது இது போலத்தான், அதாவது தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாம ருதிரமாகிற துணிய என்னைக்குமே சேர்த்து வச்சு அதை எரிச்சிடணுமா ஒழிய கண்ட இடத்துல தயவு செய்து தூக்கி போடாதீங்க. இது போலதான் கருட தோஷமும் பசு தோஷமும் நாகதோஷமும் வருகிறது. அதனால விழித்து இருங்கள், பிழைத்துக் கொள்ளுங்கள். ஆகட்டும்
சாமி, யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவங்களுக்கு அதற்கு பேர் சொல்ல புத்திரர்கள் உண்டு.
கனகராஜா உண்மைதான்.
நான் அரும்பாவி ஆகிவிட்டேன். நான் உன்னுடைய பதிவை விட்டு செல்ல மாட்டேன். இங்கேயே செத்தாலும் செத்துடுவேன் சிவனே.
வேண்டாம் கனகராஜா.
சுவாமி.
சக்தி,
மன்னா, சுவாமி, அதாவது பெண்ணென்றால் பேயும் மனமிருங்கும் என்பார்கள்.
ஆ
இவர்களாகப்பட்டவர் குழந்தை வரம் குடித்தால் ஆச்சு, இல்லையே அக்னி தீமூட்டி இங்கேயே மாண்டு மடிந்து விடுவேன் என்று சொல்கிறார்கள்.
சரி
உலகத்தை படைத்த தாய்க்கு அந்த பெண்ணுக்கு தான் தெரியுமா ஒரு ஒரு பெண்ணினுடைய அதாவது ஒரு கவலை. அதனால இப்பொழுது அந்த பெண்ணுக்காகப்பட்டவள் அனைத்து தோஷங்களையும் போக்கி இதோ பார்வதாக பார்வதாலாகப்பட்ட நான் அவளுக்கு நான் குழந்தை பாக்கியம் தருகிறேன் மன்னா.
சக்தி, அதாவது மன்னா, சிவனை நோக்கி வந்து சிவனிடத்துல குழந்தை வரம் கேட்டாங்க.
மன்னா. ஆ ஆமா.
அந்த குழந்தை வரம் கொடுக்க மறுத்து விட்டீங்க.
ஆ
அதனால நான் சத்தியாகப்பட்டவள்.
சரி.
என்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று கூட்டி அந்த தோஷங்களை நீக்கி நான் வரம் கொடுக்கிறேன் என்று சொல்றியா?
ஆ ஆ ஆமண்ணா.
சத்தியை, நான் ஒரு வார்த்தை சொன்னா கேட்பியா?
ஆகட்டும், சொல்லுங்க.
ஆ என்ன வேண்டாம் அடி பர்வதால
ஐயோ
பர்வதா வேண்டாம்.
மன்னா, ஆகாது, நான் கொடுத்தே தீருவேன். சுவாமி, போற மன்னன் மன்னா,
அடியே நம்ம பிள்ளை வந்து என் தேவியான நேருமாடியே
ஆயிரம் பேர் இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். தேவையாகப்பட்டவன் வந்து நான் இருக்கும் பொழுது என்ன பிழை மன்னா நேரும்?
அடியாக அவன்
மன்னா, ஆகாது, நான் கொடுத்தே தீருவேன் மன்னா.
பர்வதா வேண்டாம்.
நம்மளுக்குள்ள இங்க வாக்குவாதம் வேண்டாம்.
ஐயா, ஒரு பெண்ணுடைய பாவம் ஒரு பெண்ணுக்கு தான் அறியும் தெரியுமா ஐயா?
அடியே அங்க அவதி வந்து தேவியான நேருமாடியே.
சுவாமி மன்னா, ஆயிரம் வார்த்தைகள் சொன்னாலும் சரியே, என்னுடைய மனது ஏற்காது மன்னா.
அடியே பார்வதா, அதாவது நான் வரம் கொடுக்கிறேன்னு சொல்லி வரத்தளிக்கிற மன்னான்னு கேட்கிறேன்.
ஆ ஆ
அப்படி மீண்டும் வரத்தளித்ததானால் இந்த கைலங்கிரிக்கே ஏதாவது ஒரு இடவர் வந்து சேரும்.
ஆ மன்னா, உலகத்திற்கே படி அளக்கக்கூடிய சிவபெருமான் நீங்கள்.
அதனால வேண்டாம் சக்தி. உண்மைதான்.
உலகத்தையே படைத்த இந்த சக்தி இருக்கும் பொழுது யாரால் என்ன செய்ய முடியும்? இந்த கைலங்கிற்கு என்ன நேர்ந்துவிடும்?
முடிவா என்ன சொல்ற?
உங்களுடைய பேச்சை நான் கீழே இப்பொழுது வைக்கிறேன். என்னுடைய பேச்சை தலை மீது வைத்து இப்பொழுது நான் அந்த குழந்தைகளுக்கு வரம் கொடுக்கிறேன் மன்னா.
அப்படியா?
ஆகட்டும். இதோ குழந்தைகளா, இந்த கனியை வரும் வெள்ளிக்கிழமை அன்று இருவரும் நீராடி வீட்டை சுத்தம் செய்து இருவரும் பகிர்ந்து உண்ணுங்கள்.
தாயே உலக மாதா
உங்களுக்கு சீக்கிரத்தில் குழந்தை பாக்கியம் பெறும்.
அப்படியே
ஆகட்டும் மாப்பிள்ளை.
தேவி.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
ஆ.
புள்ளை வரம் தேசுரன் மறுத்து விட்டார்.
உண்மைதாங்க.
எப்படியோ ஒண்ணு நமக்கு புள்ள பாக்கியம் கிடைத்து விட்டது.
உண்மைதாங்க.
கன்னிகாபுரி பட்டணம் செல்லலாமா?
அப்படியே ஆகட்டுங்க.
ஆகட்டும். கன்னிகாபுரி பட்டணம் தேடி.
சண்டை போடுறான்.